சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியான உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் ஐஸ் கட்டி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட ஒரு அரை டம்ளர் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். அந்த ரவை எதுக்காகனா நமக்கு வடை ஆறுனாலும் நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ரவை சேர்க்குறது. தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, நறுக்கி வச்ச வெங்காயம் அண்ட் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த கட் பண்ண இந்த எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடை போட ரெடி பண்ணிடலாம். நம்ம ரவை சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அது மேலே நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக தான் ரவை சேர்க்குறது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க வடை சுட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு ஒவ்வொரு டைமும் தண்ணி நனைச்சி நீங்கள் வடை போட்டிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரும். சூப்பர் டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு ஃபுட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.